இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை ஒரு வசிய இயந்திரம். இந்த வசிய இயந்திரம் அரபி வசிய இயந்திரம், பழமையான வசிய இயந்திரம் இது. இதை பயன்படுத்தி எப்படி ஒருத்தரை நிரந்தரமாக வசியம் பண்ணுறது, அதற்குண்டான முறை என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பழமையான எந்திரம், அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம் இது. இந்த எந்திரத்தை பயன்படுத்தி பெண்கள் ஆண்களையும் ஆண்கள் பெண்களையும் வசியம் பண்ணலாம். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் வசியம் பண்ணலாம். இவங்களுக்குள்ள பிரிவினைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, மனதளவிலும் உடல் அளவிலும் பிரிஞ்சு இருக்காங்க, அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறவங்க பண்ணலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. அதே சமயத்தில் ஒரு ஆண் ஒரு ஆணையும் ஒரு பெண் ஒரு பெண்ணையும் வசியம் செய்யலாம். பிரிந்து போன உறவுகள் அல்லது பிரிந்து போன நண்பர்களுக்காகவும் இந்த முறையை பயன்படுத்தலாம். மொத்தத்தில் உங்களுக்கு அன்பானவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான மனநிலையில் இருந்தாலும் சரி, இம்மீடியட்டாக மாற்றி உங்ககிட்ட திரும்ப கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம். இந்த எந்திரத்தை அப்படியே ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை அப்படியே அச்சாஸில் வரைஞ்சிக்கோங்க. வரைமுறைகள்லாம் கிடையாது. வரைஞ்சி முடிச்சப்பறம் பேக் சைடில் நீங்கள் விரும்புகிற நபரும் அது கீழே உங்கள் பேரும் போட்டு 3 எந்திரங்கள் வரையணும். ஒன்று வந்து புதைக்கணும், ஒன்று வந்து எரிக்கணும், ஒன்று வந்து நூலில் கட்டி ஏதாவது ஒரு மரத்தில் தொங்க விடணும். இது வந்து ஒரே நாளில் பண்ணணும். எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரே நாளில் 3 முறையும் பயன்படுத்தி முடிச்சிருங்க. ஒன்று புதைக்கணும், ஒன்று எரிக்கணும், ஒன்று வந்து மரத்தில் கட்டி தொங்க விடணும். இந்த எந்திரத்தை இதில் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்டில் வரைஞ்சிக்கோங்க. வரைய முடியாதவங்க ஸ்க்ரீன்ஷாட் வச்சு ஜெராக்ஸ் எடுத்து கூட பயன்படுத்தலாம். உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய எந்திரம் இது. அரபி எந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க. ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.